துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி கேது தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நவம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத் பதினேழு வரைக்கும் இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்ல காலமாக இருக்கும். எதிர்பாராத தொகை வந்து சேரும். இயற்கையாக தொழிலும் தொழிலையும் லாபம் வரும். சொத்துக்கள் வாங்குறதுல அதிக அக்கறை எடுத்துக்குவீங்க. சொந்த பந்தங்களுக்கும் உதவி செய்வீங்க. மருத்துவ செலவுகள் குறையும். உற்சாகமும் தெம்பும் உடம்புல குடிகொள்ளும். இது போன்ற காலங்களில் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறது நல்லது. சந்திரன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த காலமும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் வளர்ச்சி மேலோங்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீங்க. கடன் பிரச்சனை தீரும். கண்ணியமிக்க மனிதர்கள் நீங்கள் எண்ணிய காரியத்தை எளிதில் முடிச்சு கொடுப்பாங்க. சூரிய கார் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது எட்டு எட்டு ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் விழிப்புணர்ச்சி அதிகம் தேவைப்படும் நேரமாக இருக்கும். வீடு மாற்றங்களும் நாடு மாற்றங்களும் உருவாகலாம். உடல் உபாதைகள் அதிகரிக்கும். பல பயணங்கள் பணிகள் பாதியிலேயே நிற்கலாம். மூத்த சகோதரர்களால் முன்னேற்றத்தில் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க அனுசரித்து போகிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.